நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். அற்புதம் சாயிராம், அதிசயம் சாயிராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் சத்ய வாக்கு சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளோட நிலானி. நம்மளோட இந்த சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இமெயிலில் அனுப்புகிற சாய் மிராக்கிள்ஸ், ரியலாக அவங்க லைஃப்பில் அவங்க சந்தித்த அவங்க பார்த்த சாய் அற்புதத்தை ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ எடுத்து எனக்கு இமெயில் பண்ணிகிட்ருப்பாங்க. அதை நான் அவங்க பெர்மிஷனோட நம்ம சேனலில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இடையில ஒரு லாங் பிரேக் வந்ததுனால அந்த இமெயில்ஸ் எல்லாம் என்னால் பார்க்கவும் முடியல, அதை ஷேர் பண்ணவும் முடியல. இப்போ மறுபடியும் என்னோடய இமெயில் வந்து நான் ரிக்கவரி பண்ணிட்டேன். ஸோ எனக்கு அவங்க அனுப்பின ஒரு 1 இயர் முன்னாடி அனுப்பின அந்த மிராக்கிள்ஸ் தான் எது எது நான் ஷேர் பண்ணலையோ அதையெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக மிராக்கிள்னு சொல்லி அவங்க அனுப்பும்போதோ அதை அப்லோட் பண்ணும்போதுமே கூட நமக்கே நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. அந்த மாதிரி தான் இந்த சப்ஸ்கிரைபர் ஒரு மிராக்கிள்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் இமேஜஸை நமக்கு அனுப்பிச்சாரு. அதை அப்லோட் பண்ணும்போதும் ஷேர் பண்ணும்போது தான் அவர் அனுப்பிச்ச இமேஜில் அவரே கவனிக்காத இன்னொரு பெரிய மிராக்கிள் நடந்திருக்குங்கிறது தெரிய வந்துச்சு. வாங்க சாய் அற்புதத்தை நேரடியாகவே பார்க்கலாம் அவரோட வாய்ஸ் நோட்லேயே.
ஓம் சாய்ராம். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். என் பேர் வந்து மதன். ஸோ பாபா வந்து எனக்கு நடத்தின ஒரு அற்புதத்தை வந்து உங்கள் கூட எவிடன்ஸோடு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜையெல்லாம் முடிச்சிட்டு அவருக்கு வந்து டீயும், அதாவது நம்ம கடுங்காப்பின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், வெறுமனே பிளாக் டீ, அதாவது பால் ஊற்றாம வெறுமனே டீ மாதிரி போட்டு சீனி போட்டு அவருக்கு கொஞ்சம் வச்சோம். அதுக்கப்புறம் பூந்தி, காரா பூந்தி வந்து அவருக்கு வந்து படைச்சிருந்தோம். ஸோ பாபாவுக்கு எப்பவும் போல் நாங்கள் பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி எப்பவும் போல் தீபாராதனை காட்டி எப்பவும் போல் ஆர்த்தி பண்ணி பாபா வந்து நாங்கள் வழிபாடு பண்ணோம். அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணிட்டு நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குறேன், அந்த டீயில் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சிருந்துச்சி.
Pikapi, Pikachu.
சரி, ரொம்ப சந்தோஷம், பாபா டீ குடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்பினோம். அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே பாபா இன்னொரு அதிசயம் பண்ணியிருக்காரு. நாங்கள் வச்ச பூந்தி ஒரு 4-5 வந்து கீழே செதறி கிடந்துச்சு. ஸோ அதிலேருந்து நாங்கள் நினச்சோம், பாபா எங்கள் கூட இருக்கார், நாங்கள் செய்கிற பூஜையெல்லாம் ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டிலேயே நல்லபடியாக இருக்கார், எல்லாத்தையும் காத்து ரட்சிக்கிறாருங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் எல்லோரும் இருக்கோம். ஸோ பாபா வந்து எங்களுக்கு நடத்தின ஒரு பெரிய அதிசயம் இதுதான். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பாபா வந்து அவருடைய சித்து விளையாட்டு வந்து விளையாடுறாரு. நான் உங்கள் கூட இருக்கேன் அப்படிங்கிற அந்த ப்ரெசன்ஸ் வந்து நமக்கு வந்து சொல்கிறாரு. இதிலிருந்து எனக்கு நல்லா நான் வந்து புரிஞ்சுக்கிட்டது தான். அடுத்த அதிசயத்தில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்த அதிசயத்தை வந்து பாபா நமக்கு எங்களுக்கு நடத்துறதுக்காக நான் வந்து பாபாட்ட பிரார்த்திக்கிறேன். எல்லாரோட குறைகளும் தீர்றதுக்காகவும் நான் பாபா கிட்ட பிரார்த்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். இதுதான் அவர் எனக்கு அனுப்பிச்ச வாய்ஸ் நோட்டும் படங்களும். அவர் இதில் மென்ஷன் பண்ண மாதிரி அந்த டீ கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த பூந்தி வந்து சிதறி இருந்துச்சு. ஓகே. ஆனால் இந்த இமேஜஸில் அவர் சொல்லாத இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அநேகமாக இந்நேரம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, உங்கள் கண்லேயும் பட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை கூட நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் தெரிஞ்சால் உடனே பின்னோட்டத்தில் எனக்கு சொல்லுங்கள். தெரியாதவங்க தொடர்ந்து பாருங்கள். இதோ அடுத்த படத்தில் நான் சர்க்கிள் பண்ணியிருக்கேன் பாபாவோட கண்கள். இப்போ கூட ஜூம் பண்ணி பாருங்கள், பாபாவோட கண்கள் தெளிவாக தெரியுது. இது மட்டும் இல்லை, இதோட மட்டும் நிறுத்தலை. இதை பார்த்துட்டு நான் இந்த இமேஜை ஜூம் அவுட் பண்ணுறேன். அப்போது மறுபடியும் இன்னொரு அற்புதம் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. நீங்களும் பாருங்க, தெரியுதா? அந்த திட்டுல பாபாவோட கண்கள், அதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடு பாருங்க வாராகி அம்மனோட கண்கள் ரொம்ப தெளிவாக தெரியுது. அந்த கருவிழிகள், வாராகி அம்மனோட கருவிழியும் பாபாவோட முகத்தோடு கூடிய அந்த கண்களும் ரொம்ப துல்லியமாகவே தெரியுது. அப்பதான் யோசிக்கிறேன், பாபா கண்கள் கூட சரி, வாராகி அம்மன் கண்கள் எப்படி அப்படின்னு பார்த்துட்டு அவர் எனக்கு அனுப்பிச்ச அந்த முழு படத்தையும் மறுபடியும் ஒரு வாட்டி நான் ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இதோ பாபா கூட அவர் பின்னாடியே வாராகி அம்மன் படத்தை வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டும் வந்துட்டுருக்காரு. ஆனால் அவரோட வாய்ஸ் நோட்லேயும் இமெயிலுமே கூட இந்த கண்கள் தெரிஞ்சதை அவர் மென்ஷன் பண்ணல, அவர் கவனிக்காமல் விட்டுருக்காரு. அப்லோடு பண்ணும்போது பாபா நமக்கு அந்த அதிசயத்தை காமிச்சிருக்காரு. உங்களுக்கும் வாராகி கண்களும் பாபா கண்களும் உங்கள் கண்களுக்கு தெரிஞ்சிருந்தா, நீங்கள் இந்த அதிசயத்தை உணர்ந்திருந்தீங்கன்னா பின்னோட்டத்தில் எனக்கு சொல்லுங்கள், ஓம் சாய்ராம்னு போடுங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் கூடிய சீக்கிரம் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கட்டும். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதேனும் நடந்திருந்தாலோ இனிமேல் நடந்தாலோ sainilaani@gmail.com இந்த இமெயிலுக்கு எனக்கு இமெயில் சென்ட் பண்ணலாம். உங்களோட அற்புதத்தை ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக படங்களை அட்டாச் பண்ணுங்கள், வீடியோ அட்டாச் பண்ணுங்கள், முடிஞ்சால் வாய்ஸ் நோட்டில் உங்களோட அனுபவத்தை பேசுங்க. விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ கவரேஜ் கூட நீங்கள் பேசுகிறத நீங்களே வீடியோ எடுத்து உங்கள் முகத்தை காட்டி கூட உங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா அப்படியான ஃபோட்டோஸும் வீடியோஸும் கூட எனக்கு அனுப்புங்க. உங்கள் அனுமதியோட நம்ம சேனலை நம்ம சாய் குடும்பத்துக்கிட்ட நாம் அதை பகிர்ந்துக்கலாம். என்னுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் பரப்புங்கள் அப்படின்னு பாபாவே சொல்லியிருக்காரு. அதனால் தாராளமாக ஷேர் பண்ணுங்க. ஆம், நம் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
அற்புதம் சாயிராம்.